திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு நாலு அஞ்சு அந்த லிங்கத்தை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். நாலாவது லிங்கம் வந்து பாறைப்பட்டி ஐம்பத்தி நாலு தெரு அப்படிங்கிற கிராமத்தில் வந்து விக்ரம சோழீஸ்வரர் அப்படின்னு போட்டு பேரோடு இருக்கார். அந்த கோவில் வந்து நான் போயிருந்த அன்னைக்கு பூட்டி இருந்துச்சு. அப்புறம் அந்த கோவிலை வந்து இப்போ வந்து புதுப்பிக்கிறதுக்காக வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. அதனால் வெளியிலிருந்தே கும்பிட்டு வந்துட்டேன். அடுத்த மங்கலத்துக்கு நான் போயிட்டேன். அடுத்து போனது வந்து கூத்தம்பூண்டி அப்படிங்கிற வந்து ஊருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து மார்க்கண்டேஸ்வரர் அப்படிங்கிற கோவிலில் வந்து மார்க்கண்ட மார்க்கண்டேஸ்வரர் அப்படின்னு போட்டு அமைஞ்சிருக்காரு. அந்த பேர் வர்றதுக்கு காரணம் வந்து மார்க் காலத்தை வென்ற மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எப்படி அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, மிருகண்ட் முனிவர் மருத்துவதி அப்படிங்கிற ரெண்டு பேர் ஒரு காலத்தில் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப காலமாக குழந்தையே இல்லை. குழந்தை இல்லாதப்ப என்ன பண்ணிட்டாங்க, சிவனை நோக்கி கடும் தவம் இருந்திருக்காங்க. அப்போ சிவபெருமான் அவங்களுக்கு நேரடியாக காட்சி அளித்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்க, அவங்க எங்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தையே இல்லை, நீங்களே அருள் செய்யணும் இறைவா அப்படின்னு போட்டு அவர்கிட்ட கேட்க, சரி அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு பதினாறு வருஷம் மட்டும் வாழக்கூடிய அறிவாளி குழந்தை வேணுமா, இல்லை நூறு வருஷம் வாழக்கூடிய முட்டாள் குழந்தை வேணுமா அப்படின்னு போட்டு சிவபெருமான் வந்து அவங்கள பார்த்து கேட்குறாரு. அவங்க இருந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் பதினாறு வருஷம் வாழ்கிற அறிவாளி பக்தியாக இருக்கிற குழந்தைய போதும் போதுங்கய்யா அப்படின்னு அப்படியே நடக்கும் அப்படின்னு போட்டு சிவபெருமான் வந்து வரத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்து அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சிவபெருமான் ஒரு நாள் மார்க்கண்டேயன் வந்து வீட்டுக்கு வந்து ஆலயப்பணியெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அப்போ வந்து தாய் தந்தை ரெண்டு பேருமே ரொம்ப சோகமாக இருந்திருக்காங்க. அம்மா என்ன சோகமாக இருக்கீங்க, எது எது விஷயமா அப்படின்னு கேட்க, அப்போ சிவபெருமான்கிட்ட வாங்கிய வரத்தை வந்து அவங்க வந்து மார்க்கண்டேயன்ட்ட சொல்ல, அப்புறம் வந்துட்டு இதுதான் கதையா, சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அவர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு போட்டு அவரும் வந்து ரொம்ப கேஷுவலாக போயிடுறாரு. அப்போ வந்து சிவன் கோயிலுக்கு போய் போகிற போய் ஒரு இடத்துல வந்து சிவலிங்கத்தை வந்து அவராக வந்து உருவாக்கி அப்போ வந்து அவர் வந்து வேண்டுறாரு. வேண்டும் போது வந்துட்டு ரொம்ப கடும் தவம் கடும் தவம். பதினாறு வயசு வந்து அவருக்கு நெருங்கிருச்சு. நெருங்கின உடனே யமதர்மன் அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வர்றாரு. வரும்போது அவர் வந்து திருக்கடவூர் திருக்கோயிலில் போய் அந்த சிவலிங்கத்தை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்ட உடனே அவர் யமதர்மன் வந்தவுடனே தன்னோட பாசக்கயிறை வந்து எடுத்து வீசுகிறாரு. வீசும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து அந்த சிவலிங்கத்தை சேர்த்தி வந்து சுற்றிடுறாங்க. சிவலிங்கத்தையும் சுற்றின உடனே அந்த லிங்கத்திலிருந்து லிங்கம் வந்து ரெண்டாக பிளந்து மேலே வந்து சிவலிங்கம் சிவபெருமான் வெளியே வர்றாரு. வந்த உடனே பயங்கர கோவப்பட்ட அவர் யமனை வந்து அதே இடத்துல வந்து கொன்னுடுறாரு. கொன்ன உடனே அதுக்கப்புறம் மார்க்கண்டேயனை வந்து இனி நீ பயப்படாத அப்படின்னு போட்டு இனி இனி வந்து நீ பதினாறு வயது இளைஞனாகவே நீ வந்து வாழ்வ அப்படின்னு போட்டு அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரத்தை கொடுத்துட்றாரு. வரத்தை கொடுத்த உடனே யமதர்மன் இறந்துடுறாரு. இறந்த உடனே அப்போ வந்து நம்ம பிறக்கிற எல்லாருமே ஒரு நாள் இறந்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது ரொம்ப நாள் யாரும் இறக்காமே இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட போய் ஒரு முறையிடுறாங்க. அப்போ முறையிடும்போது சரி அப்படின்னு போட்டு அவங்களோட கட்டளைக்கு இணங்கி மறுபடியும் யமதர்மனை வந்து உயிர்ப்பிக்க வச்சு, யமதர்மா இனி உன்னோட வேலையை வந்து உன்னோட பணியை வந்து நீ துவங்கலாம் அப்படின்னு போட்டு சிவபெருமான் வந்து அப்போ அருள் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல வந்து யமனுக்கும் பூஜை வந்து நடக்குது. உருவமில்லா அருவம் அப்படின்னு சொல்கிறாங்க யமதர்மனுக்கு. அதனால் வந்து அந்த அருவமாக வச்சு தான் இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே வந்தால் மரண பயம் வந்து சுத்தமாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி நிறையா லிங்கங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லிங்கங்கள் வந்து இந்த கதை சொல்கிறாங்க.